அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வந்தா ராஜாவா தான் வருவேன் படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு படம் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் என்னுடைய டைரக்டர் சுந்தர் சி அண்ணனுக்கும் என்னுடைய என்டையர் டீம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் என்னுடைய ஃபேன்ஸுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட். இந்த புத்தாண்டு ப்ளஸ் இந்த பொங்கல் அன்னைக்கு உங்ககிட்ட இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். என்னென்னா, பொதுவாக வந்து ஒரு ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் எல்லாரும் வந்து தேட்டரில் போய் படம் பார்க்கும்போது சில இடங்கள்ல வந்து இல்லை அந்த டிக்கெட்லாம் வந்து ரேட் அதிகமாக இது பண்ணி வெளியில் வந்து ஒரு பிளாக்லேயோ இதுலையோ விற்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்து படம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. தியேட்டரில் ஒழுங்காக கவுண்டரில் என்ன வந்து டிக்கெட் விலையோ அதை கொடுத்து படம் பார்த்தீங்கன்னா போதும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃப்ளெக்ஸ் வைக்கிறதோ இல்லை வந்து ஒரு பால் அபிஷேகம் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஏதோ ஒரு செலவு பண்ணி என் மேலே வந்து உங்கள் அன்பை காட்டுறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் பண்ண தான் போகிறீங்க. ஆனால் இந்த ஒரு வாட்டி எனக்காக ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அதுக்கு பதிலாக உங்கள் அப்பா அம்மா தான் உங்களுக்கு எல்லாமே, அதுக்கப்புறம் தான் நான். அந்த அன்பு நீங்கள் என் மேலே வச்சுருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி இந்த வாட்டி இந்த பால் அபிஷேகம் பேனருக்கு பதிலாக உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை, உங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை, உங்கள் தம்பி தங்கச்சிக்கு ஒரு சாக்லேட்டு, ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி அந்த உங்கள் தாய்க்கு நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு ஒரு புடவையோட ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஒரு வீடியோவோ எடுத்து அதை நீங்கள் போட்டிங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. அதை செய்யுங்க, எனக்கு அது போதும். ஏன்னா இந்த banner Cutout இதெல்லாம் வச்சு நம்ம மாசு கெத்து காட்டுறதுன்றது முக்கியம் கிடையாது. நான் படத்தில் நல்லா நடித்து உங்களை பேரை வந்து நான் காப்பாற்றணும், அதை நான் செய்கிறேன். எனக்காக இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன். ஸோ இந்த நியூ இயர் நல்லபடியாக எல்லாருக்கும் ஒரு நல்ல வருஷமாக அமையும்னு நம்புகிறேன். Again, once again, happy Pongal, love you all. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை.